டாஸ்மாக் நிறுவனத்தில் சரக்குகளை வாங்குவது குறித்த முடிவை உயர் அதிகாரிகள் மேற்கொள்வதில்லை. மாறாக ரித்தீஷ், ஆகாஷ் என்ற சம்பந்தமில்லாத இருவரே முடிவெடுக்கிறார்கள். வேறு எந்த நிறுவனத்திலும் தொழிலாளர்கள் பங்குதாரர்களாக இல்லை. டாஸ்மார்க்கில் எண்பது கோடி ரூபாய் வைப்பு தொகை செலுத்தியிருக்கிறார்கள். அதனால் அவர்கள் பங்குதாரர்கள். ஆனால் அவர்களுக்கு பணி நிரந்தரமில்லை, காலநிலை ஊதியமில்லை என்று தொழிலாளர்கள் சரமாரியாக குற்றம் சாட்டுகிறார்கள். சென்னை எழும்பூரில் நடைபெற்ற சிஐடியு உண்ணாவிரத போராட்டத்தில் அதன் பொதுச் செயலாளர் திருச்செல்வம் ஆவேசமாக பேசினார். தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவோம் என்று அவர் எச்சரித்தார்.
பற்றி எரியும் வயிறை கொண்டு.
உங்க பணத்தை உங்க இஎஸ்ஐ சேர்க்கணும்னு உங்ககிட்ட பணம் வாங்கி இஎஸ்ஐலையும் சேர்க்காம அந்த பணத்தை நமக்கு கிட்ட திருப்பி கொடுக்காம டாஸ்மாக் வச்சுக்கிட்டு இருந்தா திருட்டு தானே, பிக்காக்கி தானே. கொடுக்குற சம்பளம் கம்மி சம்பளம். அதில் ஒரு இஎஸ்ஐக்குன்னு பிடிச்ச சம்பளம் தொகையை இஎஸ்ஐக்கும் கொடுக்காம நமக்கும் கொடுக்காம ஏமாத்திட்டு இருக்கு. இப்ப நம்ம வேலைக்கு சேர்ந்தும் போதே கொடுத்த காப்பு தொகை இருக்குல்ல, முப்பத்தி மூணாயிரம் பேர் கிட்ட எண்பது கோடி ரூபாய், எண்பது கோடி ரூபாய் நம்முடைய பணம் இருக்கு. இருக்கிற எம்டிக்கோ அதிகாரிகளோ அஞ்சு பைசா டெபாசிட் கிடையாது. இருக்கிற டிஎம் அவனோட டெபாசிட் கட்டி வந்திருக்கானா? எம்டி ஐஏஎஸ் போஸ்ட் பத்து கோடி ரூபாய் டெபாசிட் கட்டியிருக்காரா? ஜெனரல் மேனேஜர் அஞ்சு கோடி கட்டிருக்காங்க. அவனும் டெபாசிட் கட்டல. ஆனா தொழிலாளி மட்டும் டெபாசிட் கட்டப்பட்டிருக்கு. ஆக இந்த நிறுவனத்தினுடைய பங்குதாரர்கள் ஊழியர்கள். டாஸ்மாக்ல பணம் இருக்கிறது சொன்னால் அதுல எண்பது கோடி செலுத்திருக்கிற டாஸ்மாக் ஊழியர்களும் ஷேர் ஹோல்டர்ஸ். யாருக்கு சொந்தம் இந்த டாஸ்மாக்? இந்த தொழிலாளர்களுக்கு சொந்தமான நிறுவனம். இருக்கிற ஐஏஎஸ் ஆபீசர்கள் கிடையாது, அது நிர்வகிக்கிற இயக்குனர் குழுமத்துக்கு கிடையாது. எங்களுடைய பணத்தை வைத்துக் கொண்டு அதற்கு வட்டி தொகை போனா போன மூணு பர்சன்ட். நம்ம ரெண்டாயிரத்தி பத்துல ஸ்ட்ரைக் நடத்தினோம். அப்போ இருந்த முதலமைச்சர் கருணாநிதி எதிர்கட்சிகள் தூண்டுதலா இந்த தொழிலாளர்கள் போராட்டம் நடத்துறாங்க. வேலைக்கு கலந்து கொண்டால் அவர்கள் பணி நீக்கம் செய்யப்படுவார்கள். மாவட்ட ஆட்சியர் மூலமாக மாற்று பணியாளர்கள் அந்த கடைகளில் நியமிக்கப்படுவார்கள் என்றெல்லாம் மிரட்டியது. ஆனால் இவர்கள் தான் இந்த அரசு தொழிலாளர்கள் காக்கும் அரசு என்று தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசு யாருக்காக இருக்கிறது? தொழிலாளர்களுக்காக. நம்மள தொழிலாளி இல்லையா?
இந்த அரசாங்கம் வருவதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு ஆட்சி மாற்றம் வருவதற்கு நம்முடைய சம்மேளனமும் ஒரு கருவியாக இருந்தது. அப்போதைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவருடைய தொகுதியில போய் அவருக்கு எதிராக நம்ம பிரச்சாரம் செய்தோம். துணை அமைச்சர் தங்கமணியுடைய குமாரபாளையம் தொகுதியில போய் நம்ம பிரச்சாரம் பண்ணோம். இருபத்தி ஆறாயிரம் டாஸ்மாக் குடும்பங்களை அழித்து விட்ட இவர்கள் ஓட்டு போடாதீங்க, மாற்று அரசியல் வரும், மாற்று ஆட்சி வர வேண்டும் என்று நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே நம்முடைய பிரச்சாரத்தை மேற்கொண்டோம். ஆட்சி மாற்றம் வந்தது, காட்சிகள் மாறவில்லை. முந்தைய அதிமுக ஆட்சியை காட்டிலும் இந்த ஆட்சியிலே பலவிதமான புதிய புதிய நடைமுறைகள், புது புதுமான தாக்குதல்களை தொழிலாளர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப வந்து ஒரு அமைச்சர் துறைக்கு ஒரு அமைச்சர் இருந்தார். இப்ப தலைக்கு தலைக்கு தலை அமைச்சராக டாஸ்மாக் அமைச்சர் நம்ம ஒரு ஆள் நடத்திட்டு இருக்கிறோம். ஆனா இப்ப டாஸ்மாக் அமைச்சர் அமைச்சர் அவர் இல்ல, டாஸ்மாக இயக்குபவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்கள் அல்ல, துணை முதலமைச்சருடைய நண்பர்கள். ரித்தீஷ் அண்ணா திமுகவுடைய மொழிபெயர்ச்சி ஜூஜுன்னு ஒருத்தன், ஜூஜு பேரை பாருங்க. அப்புறம் ஆகாஷ் பாஸ்கரனா உன்னெல்லாம் யாரு இவனுங்க? இவனுக்கு டாஸ்மாக் என்ன சம்பந்தம் இருக்குது? டாஸ்மாக் எந்த சரக்கு வாங்கணும்னு புரொபேஷன் கமிஷன் முடிவெடுக்க மாட்டார், மதுவிலக்கு ஆணையம் முடிவெடுக்க மாட்டார், இந்த ரிதீஷ் முடிவெடுப்பார். எஸ்என்ஜி இத்தனை லட்சம் பெட்டி நீ பர்ச்சேஸ் பண்றேன், இந்த கம்பெனி இத்தனை ஆயிரம் பெட்டி பர்ச்சேஸ் பண்றேன், பர்ச்சேசிங் ஆர்டர் போடக்கூடிய அதிகாரத்தை ரிதீஷ் வச்சிருக்கான். யார் அவன்? அப்ப டாஸ்மாக் நம்ம ஏதோ செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி தம்பி பண்ணி நம்ம நடத்திட்டு இருக்கோம். ஆனா சம்மந்தம் இல்லாத எவனோ மூணாம் நபர், ஆட்சி அதிகாரம் சம்பந்தம் இல்லாத நபர்கள் டாஸ்மாக் நிர்வாகம் நடத்திட்டு இருக்காங்க. இதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? நீங்கள் ரெண்டாயிரத்தி மூணுல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இந்த சில்லறை விற்பனையை அரசாங்கம் ஏற்று நடத்த வேண்டும் என்று சொன்ன போது அவர்கள் மிடாஸ் கம்பெனி நடத்துறாங்க. ஆக மிடாஸ் சரக்குகளை அதிகமாக கொள்முதல் செய்வதற்காக இந்த ஏற்பாடு என்று விமர்சனம் செய்தார்கள். ஆனா இப்ப நிலைமை என்ன? வாடிக்கையாளர் விரும்புகிற சரக்கு டாஸ்மாக் கடை கிடைக்குதா? ஒவ்வொருத்தரும் ஒரு பிராண்டை விரும்புவார். நீ வாடிக்கையாளர் விரும்பாத சரக்குகளை அதிகமா திணிக்கிறீங்க. என்ன ஏன் காரணம்? கமிஷன். உற்பத்தியாளர்கள் எவ்வளவு கமிஷன் கொடுக்குறாங்களோ அவன் சரக்கு மட்டும் கடையில் திணிக்கிறது.
இப்ப வரக்கூடிய வாடிக்கையாளர் ஒரு நூறு ரூபாய் சரக்கு இல்லை என்று சொன்னால் அங்க இருக்கிற பணியாளர்கள் தான் சண்டை போடுறாங்க.
டாஸ்மாக் நிறுவனத்திலே இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக
உண்ணாநிலை போராட்டத்தை
ஐயா உட்காருங்க, உட்காருங்க ஐயா உட்காருங்க.
முதல்ல இருந்து பண்ணுங்க. இந்த பஸ்ல வாங்கண்ணா, முதல்ல போங்கண்ணா.
அரசுக்கு சொந்தமான டாஸ்மாக் நிறுவனத்திலே இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து பணிபுரிந்து வரும் தொழிலாளர்களை பணிநிரந்தரம் செய்யாமல் அத்துக்கூலிகளாக நவீன குத்துடைமைகளாக நடத்தி வருவதை கண்டித்தோம். இந்த தொழிலாளர்களை நிரந்தரப்படுத்த வேண்டும் என்று தொழிலாளர் உதவி ஆணையர் சட்ட அமலாக்க அதிகாரி பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து நிர்வாகம் செய்த மேல்முறையீடு தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில் தமிழ்நாடு அரசு இனி காலதாமதம் செய்யாமல் அனைத்து டாஸ்மாக் ஊழியர்களையும் பணிநிரந்தரம் செய்து அரசு ஊழியருக்கு இணையான சம்பளத்தை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த உண்ணாநிலை அற போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் டாஸ்மாக் ஊழியர்களுக்கு வழங்கப்படும் தொகுப்பூதியத்திலே இரண்டாயிரம் உழவு உயர்வு வழங்கப்படும் என்று அமைச்சர் அறிவித்தார். சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்ட அறிவிப்புக்கு மாறாக டாஸ்மாக் நிர்வாகம் சம்பளத்தை குறைத்து வழங்கிக் கொண்டிருக்கிறது. அவர்கள் செய்த தவறுக்காக நாங்கள் சம்பளத்தை குறைத்து கொடுக்கிறோம் என்று சொல்வது என்பது சட்ட சட்டமன்றத்தை அவமதிக்கிற செயலாக பார்க்க வேண்டியிருக்கிறது. இது போன்ற டாஸ்மாக் பிரச்சனைகளில் தினசரி டாஸ்மாக் பிரச்சனைகள் ஊடகங்களிலே சமூக வலைதளங்களிலே வந்து கொண்டிருக்கிறது. அதன் மீது முதலமைச்சர் அவர்கள் இனியும் காலம் தாம் தாமதம் செய்யாமல் டாஸ்மாகுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி அறிவிக்க வலியுறுத்துகின்ற வகையிலே இந்த கவன ஈர்ப்பு உண்ணாநிலை அறப்போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். திருச்செல்வன், பொதுச் செயலாளர், டாஸ்மாக் ஊழியர் மாநில சங்கம்.